இன்சொல் அமுது வழங்குபவர் கு G.ஞானசம்பந்தன் அவர்கள்.
மகாகவி பாரதி நினச்ச உடனே மனதுக்குள்ள ஒரு இன்பமும் உடலில் ஒரு உற்சாகம் ஏற்படக்கூடிய ஒரு பேருங்க. பிறந்த இடம் வந்து எட்டயபுரம், ரொம்ப வறட்சியான பகுதி. அவருக்கு எத்தனை மொழிகள் தெரியும் அப்படின்னு கேட்டால், எட்டயபுரத்தில் பிறந்ததால் தமிழ், பாளையங்கோட்டையில் படித்ததால் ஆங்கிலம், காசியில் சில ஆண்டுகள் இருந்ததால் சம்ஸ்கிருதம், ஹிந்தி. இதை தவிர ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுலேருந்து பதினெட்டு வரைக்கும் பத்தாண்டுகள் பாண்டிச்சேரியில் இருந்ததுனால பிரெஞ்சு, கன்னடம், மலையாளம், தெலுங்கு என்று இத்தனை மொழியும் அவருக்கு தெரியுங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டில் பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் முப்பத்தொம்போது ஆண்டுகள் மட்டுமே வாழ்ந்த மகாகவி. பத்துக்கும் மேற்பட்ட மொழி தெரிஞ்சிருக்குது. ஆனால் அவர் சொன்ன ஒரு வார்த்தை இருந்துங்களா, யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம்னு சொன்னால் எத்தனை பெருமை, எத்தனை அழகு. அது மட்டும் இல்லைங்க, தமிழ் மொழியின் மீது கொண்ட பற்றின் காரணமாக அவர் வந்து அதனுடைய வயதை பற்றி எல்லாரும் கேட்குறாங்க. இப்போ உங்கள் மொழிக்கு என்ன வயது நானூறு, உங்கள் மொழிக்கு என்ன வயது எண்ணூறு. பாரதிட்ட கேட்டாங்க. அவர் உடனே சொன்னார், எங்கள் மொழிக்கு வயதெல்லாம் கிடையாது, அவள் என்று பிறந்தவள் என்றறியாத இயல்பினலாம் எங்கள் தாய். எங்கள் அம்மா வயசு எனக்கு தெரியாத மாதிரி என்னுடைய மொழியினுடைய வயசு என்னுடைய தாயினுடைய வயசு தெரியாது எனக்கு. என்னுடைய தாய்மொழி அத்தகைய தன்மை மிகுந்தது. அது மட்டும் இல்லை, இந்த குறைவான வயதுக்குள்ள அவர் வாழ்ந்த அந்த காலத்தில் எத்தனை விஷயங்களை அவர் கற்றுக்கொண்டார். ஒரு அதிசயமான விஷயம் படித்தேன். என்ன அப்படின்னா, அந்தணர்களில் மீசை வைத்துக் கொள்ள மாட்டார்கள், அவர் மீசை வச்சிருப்பாராம். வடநாட்டில் இருந்ததுனால அப்படி தலைப்பா கட்டிருப்பாராம். காசியில் இருந்தபோது அவருடைய அத்தை வீட்டுக்காரரு இவர்கிட்ட அதிகம் பேச மாட்டாராம். ஏன்னா இவன் மரபு மீறின ஆளாக இருக்கான், மீசை வச்சுக்கிட்டு தலைப்பா கட்டிக்கிட்டு என்ன ஆளுவேன் அப்படின்னு பேசவே மாட்டாராம். ஒரு நாள் எட்டயபுரம் ஜமீன்தார் வந்து அங்கே வந்திருக்கிறாரு, எங்கே காசிக்கு. வந்த உடனே அந்த கோயிலில் காலையில் பூஜை நடந்த உடனே யாராவது தமிழ் பாசுரம் பாடுங்க அப்படின்னாங்களாம். அந்த ஓதுவார காணோம். உடனே அத்தை வீட்டுக்காரருக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல, கையை பதிஞ்சு நின்றுருக்காரு. மகாராஜா கேட்குறாரு, அவருடைய செல்வத்தில் தான் அது நடந்துகிட்டு இருக்கு. உடனே பாரதி கணீருங்கிற குரலில் திருவாசகத்தை எடுத்து பாடுறாருங்க. திருவாசகத்தை பாடின உடனே கேட்டு ராஜா மெய் சிலுத்து போகிறார். அங்கே இருக்கிற எல்லாருமே அப்படியே அசந்து போகிறாங்க. நீ பாரதி தானே, இன்னார் பையன் தானே? ஆமாம் சொல்லிட்டு, சரி நீ ஏன் எட்டயபுரத்துக்கு வரக்கூடாது அப்படின்னு கூப்பிடுறாரு. அப்புறம் பாரதி கிளம்புறதுக்கு தயாராக இருக்கிறார். இப்போ ஒரு நிகழ்ச்சியை பாருங்க. இவர் பாடி முடித்தோடனே அவங்க அத்தை வீட்டுக்காரர் அது வரைக்கும் அவரை மதிக்காதவர் ஓடி வந்து கை ரெண்டையும் பிடிச்சிக்கிட்டாராம். நாங்களெல்லாம் ஆஷாட பூதிகள், வெளிவேச்சுக்காரர்கள், நீயே உண்மையானவன். ஏன்னா உன் குரலில் இருந்த உண்மையும் உணர்வும் உன்னுடைய வாழ்க்கைக்கு பெரிய விஷயம்னு சொன்னாராம். வாழ்க்கையும் வார்த்தையும் ஒன்று போல் இருந்த ஒரு தன்மை பாரதிக்கு உண்டு. அவர் வெறும் கவிஞரா, அதை தாண்டினவருங்க. எப்படி என்றால், அவர் ஒரு மொழிபெயர்ப்பாளர், ஆங்கிலம் தெரியும். அதே போல அவர் ஒரு படைப்பாளி, கட்டுரையாளர், கவிதையாளர். புதுக்கவிதைக்கு அவர்தான் விதை போட்டவர். பாஞ்சாலி சபதத்திலே மாலை நேர வர்ணனையிலே அவர் வந்து சொல்லுகிற வார்த்தை இருக்கு பாருங்க, புதுக்கவிதைக்கு அதுதான் அடித்தளம் என்றே சொல்வார்கள். இன்னும் சொல்றதாக இருந்தால், வடமொழியிலே சொல்லுகின்ற ஒரு வேத மந்திரம் என்ன என்று கேட்டால், அந்தணர்கள் வந்து என்ன செய்வாங்க, சூரியனை வணங்குகிற போது பாஸ்கராய வித்மகே மகஜுதே தராய தீமிகே தன்னோ ஆதித்யாய பிரஜோதயாது என்று சொல்லுகிற வார்த்தையை அப்படியே அழகாக மொழிபெயர்த்திருப்பாருங்க. செங்கதிர்த்தேவன் சிறந்த ஒளியினை தேர்கின்றோம், அவன் எங்கள் அறிவினை தூண்டி நடத்துக அப்படிம்பாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது. மொழிபெயர்ப்பாளர், எழுத்தாளர், படைப்பாளர், பத்திரிகையாளர், கார்ட்டூனிஸ்ட், எல்லாத்துக்கும் மேலே ஒரு சிறப்பு என்ன தெரியுங்களா? டைட்டானிக் அப்படின்னோடனே நமக்கு அந்த கப்பலும் அந்த படமும் ஞாபகத்துக்கு வருதுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு அந்த டைட்டானிக் கப்பல் கவிழ்ந்து போனதை பாரதி இந்தியா என்கின்ற தன்னுடைய பத்திரிகையில அவர் பதிவு பண்ணியிருக்காருங்க. எப்படி பதிவு பண்றாரு தெரியுமா? ஆயிரத்தி எண்ணூறுக்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் சென்ற டைட்டானிக் என்ற சொகுசு கப்பல் இப்படி நீரில் அமிழ்ந்திருக்கிறது, அதன் காரணமாக பலர் மரணமடைந்திருக்கிறார்கள், அவருடைய ஆத்மா சாந்தியடைவதாக என்று ஒரு வரலாற்று பதிவை தன்னுடைய இதில் பதிவு வைத்திருக்காருன்னா எத்தனை பெருமையுடையதாக இருக்குன்னு பாருங்க. இப்படியான பெரும் தன்மைகள் கொண்ட பாரதிய ஒரு துளிதான் நம்மளால பார்க்க முடிஞ்சது என்று சொன்னால் அந்த கடல் முழுவதையும் உணர்ந்து கொண்டால் எவ்வளவு பெருமை இருக்கும். பாரதி காலத்தால் அழிக்க முடியாத ஒரு மாபெரும் கவிஞன்.
இன்சொல் அமுது வழங்கியவர் கு ஞானசம்பந்தன் அவர்கள்.